அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டுமே நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையும் எதிர்காலத்தில் நம்ம அமைதியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் முடிவுகள் மட்டுமே உறுதி செய்கிறது. அப்போ பார்த்துக்கிட்டாகணும், நம்ம தான் வாழ்க்கையில் போராடி வெற்றி பெற்றாகணும். இந்த நிலைக்கு வரும்போது முடிவுகள் வந்து நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் ஒரே விஷயத்தை யோசித்து நம்ம உள்ளே போய் ஜெயிக்கும்போது அதை சொல்லக்கூடிய இடம் தான் வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் நம்ம ஜாதகத்தில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும் பொழுது நம்ம எடுத்த முடிவுகள் வந்துட்டு ஸ்திரமாக இருந்து அந்த முடிவுகள் வந்துட்டு நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் வெற்றி வாய்ப்புகளும் தருது. பதினொன்றாம் இடம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு சிறப்பாக யோகமாக இருக்கிறதோ அந்த ஜாதகிக்கு வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த அஞ்சாம் இடம் பதினொன்றாம் இடம் வாழ்க்கையில் வைத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் அதனால் நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சொல்லி காட்டுது. இடம் வந்து ஒரு ராஜா போல் வாழ்கிறாரா என்று சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். இல்லை, ஐந்தாம் இடம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ பாதிக்கப்படும் போது வந்து பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் போயிட்டு தன்னுடைய ராஜ்யத்தை அமைக்கிறாரா, இல்லை கடல் கடந்து அந்நிய தேசத்தை சேர்ந்து வெளிநாட்டில் வந்துட்டு ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்கிறார் என்பது சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் வந்துட்டு கெட்டு போயிட்டு சொல்ல முடியாது, நம்ம பூர்வீகத்தில் இருக்க முடியாது, அவ்வளோதான். அப்படி வந்து நம்ம ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு ஜாதகத்துடைய தன்மையில் வந்துட்டு கிரகங்கள் பார்க்கும்போது வந்து பலவீனமாக இருக்கும். ஆனால் அதே கிரகங்கள் தன்மை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையோட பிற்பகுதியில் வந்து மிக யோகத்தை தரும். அப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்துலேருந்து கிரகங்கள் வந்துட்டு மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது வந்துட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும், பிரச்சனை ஏற்படுத்தும் என்பது போன்று வந்து நிறைய பயமுறுத்துறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஜோதிடத்தில் வந்துட்டு ரெண்டு பகுதி தான். நம்ம லக்கணத்துலேருந்து ஆறாம் இடம், லக்கணத்து ஆறாம் ஏழாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடம், ரெண்டு பகுதி தான் நம்ம வாழ்க்கை. அப்போ முதல் பகுதியாக ரெண்டாவது பகுதியாக நம்ம எந்த பகுதியில் வாழ்க்கையை வாழ போகிறோம். இந்த வாரத்துக்கு முன் உலகத்தை நான் வந்துட்டு பார்க்க நேர்ந்தது. அங்கே சேர்ந்தவர் சிங்களரு. அவர் நம்மளுடைய நம்மளுடைய வீடியோஸும் நம்மளுடைய கிளைண்ட் யார் மூலியமாக ரெக்கமெண்ட் பண்ணி நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும் வர்றாரு. அவர் தமிழ் தெரியாது, இருந்தாலும் வந்துட்டு இன்னொரு தமிழர் மூலியமாக நம்ம தொடர்பு கொண்டு நம்ம ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லும்பொழுது நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். ஜாதகத்தை பார்த்த உடனே அவர் வந்து பிறந்தது வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திலே சனி அமர்ந்திருக்காரு. அப்போ லக்னத்திலே சனி அமர்ந்திருக்காரு சொல்லும்போது அந்த ஜாதகன் தன்னுடைய, அதாவது மகர லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கார். அப்போ அந்த ஜாதகன் தன் சுய முயற்சியால் தனிச்சையாக முடிவெடுத்து வாழ்க்கையில் வந்து போராடி வெற்றி பெறக்கூடிய என்பது தான் அர்த்தம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு அஞ்சில் கேது இருக்காரு. ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. பதினொன்றில் வந்து சூரியன் ராகுவன் இருக்காரு. பத்தில் வந்து புதன் அமர்ந்திருக்காரு. ஒம்போதில் குரு. இப்போ இந்த ஜாதகர் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கார். இப்போ அமெரிக்காவில் இருக்க இருக்காருன்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா ஒரு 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 ஜாதகனுக்கு வந்துட்டு அவருக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லை, அவர் அவர் வேறு ரிலீஜனில் இருக்கார், அவர் வேறு மொழி பேசுறாரு, வேறு நாடு. ஆனால் திடீர்னு அவருக்கு ஒரு ஜோதிடத்து மேலே ஒரு ஏக்கம் எண்ணம் வருது. ஓகே, நம்ம பார்க்கலாமா, ஜாதகம் பார்க்கலாமான்னு ஒரு சிந்தனை வருது பார்த்தீங்களா? அதுவே அவருக்கு வந்து நல்ல நேரத்துக்கான அறிகுறி. இப்போ அவர் நல்ல நேரம் இருக்கிறதுனால தான் அவர் சரியான ஜோதிடர் அணுகி அவருக்கான வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கேட்குறாரு. அப்போ அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது ஜா ஜாதகம் பார்க்கும்போது அந்த அமைப்பில் என்ன கிடச்சுன்னா, இன்றைக்கி புதன் திசையில் வந்து சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. நான் இப்போ அவர்கிட்ட சொன்ன ஒரே கேள்வி என்னென்னா, விசா பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு பொண்ணை விரும்புவீங்க, இல்லை நீங்கள் ஸ்ரீலங்காவில் கூட இருக்கலாம், அங்கேருந்து அந்த பொண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணி இங்கே கொண்டு வரணும். இதுதான் உங்களுடைய பெரிய ஒரு குழப்பமும் பிரச்சனையாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு, அதுக்காக தான் நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்கன்னு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொன்னேன். அப்போ நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லும் பொழுது இன்னொன்று சொன்னேன், நீங்கள் வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் யூஎஸில் அமெரிக்காவிலேயே அங்கேயே ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஜாதகமாக தான் காட்டுது அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார்னா, ஜாதகம் பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரம் அவர் என்னை பேச விட்டார். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ண, ஏன்னா அவர் ஒரு சிங்குலரு, அவர் ஜோதிடத்து மேலே நம்பிக்கைன்னும் போது நம்ம ஜோதிட கலையை வந்துட்டு எப்படிப்பட்ட கலை, ஜோதிடத்துடைய அந்த வீரியம் என்னன்னு விளக்கணும்ல, விளக்கி சொல்லும் பொழுது அவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆமாம், நான் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், நான் போய் ரீசெண்டாக கூட மீட் பண்ணிட்டு வந்தேன், இப்போ அந்த பொண்ணு தான் கல்யாணம் கல்யாணம் பண்ணலாம் இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை அந்த கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பொண்ணு விஷயத்தில் ஒரு சில பிரச்சனை இருக்குது, அந்த பொண்ணு ஏதோ விஷயம் உங்கள்கிட்ட மறைக்கும், ஸோ கவனமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறார் அவர். இந்த மாதிரி எனக்கு வந்து நான் வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறேன், கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுது, இன்னும் ரிசல்ட் வரலை. நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே நான் இங்கே வந்துட்டேன், அதாவது அமெரிக்கா வந்துட்டேன். இங்கே வந்து பேப்பருக்காக ஒரு பொண்ணு, ஒரு அந்த நாட்டுடைய பெண்ணை வந்து திருமணம் பண்ணிட்டேன். அந்த பெண்ணோட நான் வாழலை, ஆனால் அந்த பெண்ணோட இருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு சிட்டிசன் கிடைச்ச சிட்டிசன் கிடைச்ச பிறகு அந்த பெண்ணை வந்துட்டு நான் டைவர்ஸ் பண்ணால் தான் இந்த பொண்ணை ஸ்ரீலங்காவில் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே அவர் வந்து அவரோட கேள்வி அதுதான். இப்போ ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுறோம், திருமணம் என்று சொன்னாலே வந்துட்டு ஏழாம் பாவம் தான் முக்கியத்துவம் பெறும். அப்போ ஒரு ஒரு டாக்குமெண்ட்டுக்காக ஒரு பேப்பருக்காக ஒருத்தன் திருமணம் செய்ய சொல்லும் பொழுது அது ஏழாம் பாவம் கணக்கில் வராது. அப்போ வந்து அது வந்து ஒப்பந்தம். அப்போ வந்து நிறைய பேர் என்கிட்ட கேள்வி என்னென்னா, இந்தமாரி வந்து காலேஜ் படிக்கும்போது நான் வந்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் போய் பண்ணிட்டேன், கோயிலில் போய் திடீர்னு ஒரு தாலி கட்டிட்டேன், ஆனால் வந்து நாங்கள் வாழலாம் அப்படிலாம் கேட்பாங்க. ரிஜிஸ்டர் மேரேஜ்னு தாலின்றது வேறு, நம்மளுடைய முறைப்படி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அது வந்து முதல் தாரம் என்ற கணக்கு வந்து ஜோதிடத்தில் வந்துட்டு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வராது. ஐந்தாம் இடம் தான் அது ஒப்பந்தம். அப்போ இவர் போனது எப்படி போயிருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒப்பந்தம் அடிப்படையில் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்டுக்காக ஒரு பணம் கொடுத்து அதுக்காக அவர் போயிருக்காரு, இத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ என்ன பிரச்சனைன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு ஐந்தில் கேது இருக்காரு, ஐந்தாம் இடத்துல வந்துட்டு கேது இருந்து கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்ச வக்கரம் பெற்றிருக்காரு. அவர் வந்து எட்டாம் பார்வையாக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனை பார்க்குறாரு. அந்த சுக்கிரன் வந்து அங்கே வந்து வர்க்கோத்தமத்தில் இருக்கார். அப்போ ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் வர்க்கோத்தம் பெற்று சொல்லும்போது பன்னெண்டாம் இடம் வந்து அந்நிய தேசம். அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரத்தை வக்கரம் பெற்று அமர்ந்திருக்காரு. அப்போ வந்து ஒரு டாக்குமெண்ட்டுக்காக வெளிநாட்டுக்கு அந்நிய தேசத்துக்கு போகிறாரு. அங்கே கல்யாணம் பண்ணி அங்கே வெயிட் பண்ணிட்டாரு. இப்போ என்னன்னா அவரோட கேள்வி என்னன்னா, அவரும் கிட்ட ஒரு ப பன்னெண்டு வருஷமாக அங்கே இருக்காரு. லைஃப்பை வந்துட்டு ஒரே லைஃப் வெறுத்து போச்சு. சரி நம்ம ஓரளவு சம்பாதிச்சிருக்கோம், ஊரில் வீடு கட்டியாச்சு, சரி நமக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கொண்டு வரலான்னு பார்த்தா இந்த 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 க்ரீன் கார்டு எப்போ வரும்னே தெரியல, வயசு போயிட்டு இருக்குது. அப்படின்னும் போது தான் அவருடைய வாழ்க்கையில் விதி விளையாடுது. என்ன விளையாடுதுன்னா, நம்ம எதுக்கு அமெரிக்கா அமெரிக்காவில் இருக்கோம், நமக்கு ஒரு பொண்ணு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குல்ல, பேசாமல் அந்த பொண்ணை போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நம்ம போய் அங்கே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன முடிவுக்கு வராரு, ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு. அப்போ அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கிறது புதன் திசை சுக்கிர புத்தி. சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் டாக்குமெண்ட்டுக்காக கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ஒரு பொண்ணு ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ வா அப்படின்னு கூப்பிடுது. அப்போ செவ்வாய் நீச்ச வக்கரம் பட்டு செவ்வாய் வந்து ஐந்தாம், அதாவது ஒரு காதலி அஞ்சாம் இடம் காதல், அஞ்சு ஒரு காதலி திருமணத்துக்கு திருமணம் திருமணம் என்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வரும்போது அந்த செவ்வாயை சனி லக்னத்துன்னு பார்க்குறாரு. அப்போ அவரோட ஜாதகத்தை படி வந்துட்டு அந்த திருமணம் என்ற ஒரு கான்செப்டுக்கு அவர் உள்ளே வந்து அவர் வந்து போகலான்னு ஒரு முடிவு பண்ணுறாரு சொல்லும்போது பெரும் ஏமாற்றத்தை சந்திப்பார். அப்போ அவர் ஜாதகத்தை என்ன சொல்லணும்னா, தயவு செய்து இப்போ நீங்கள் போகாதீங்க, அந்த பொண்ணு விஷயத்தில் வந்து ஒரு மர்மம் இருக்குது, அந்த பொண்ணு ஒரு ஸ்டடியான பெண்ணாக இருக்காது, நீங்கள் நம்பி போனால் துரோகத்தை அனுபவிப்பீங்க, அந்த பொண்ணு உங்கள் துரோகம் பண்ணி ஏமாற்றி கைட்டு விட்டுரும் அப்படி சொல்லி அவர் நான் சொன்னேன். அப்போ சொல்லும் பொழுது நீங்கள் அடுத்த ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணுங்கன்னு சொன்னேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அங்கே டாக்குமெண்ட்டுக்காக திருமணம் பண்ணாலும் ரியலாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டுட்டு அங்கே இருக்கிற அந்த க்ரீன் கார்டெலாம் தூக்கி போட்டு பேசாமல் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வேறு எங்கேயாவது நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா இல்லை வேறு எங்கேயாவது நாடுகளுக்கு போகலாமான்னு என்பது ஒரு கேள்வி என்கிட்ட கேட்குறாரு. அது தப்பு இல்லை. இப்போ ஒரு உண்மையான ஒரு லவ்வாக இருந்து இவரும் லவ் பண்ண அந்த பொண்ணும் உண்மையாக லவ் பண்ணுச்சு, லவ் லவ் பண்ணியிருந்தாலோ, அதாவது சந்தர்ப்பவாதியாக பச்சோந்தித்தனமான குணம் இல்லை பொண்ணாக இருந்துச்சுன்னா தப்பே இல்லை, இவரை அனுப்பலாம், ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்கள் போங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவருக்கு சுத்து கால் வைக்கிற எல்லாமே வந்து ஸ்கெட்சு போட்டு ஏமாற போகிறாரு, பள்ளத்தில் விழ போகிறாரு, வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வழியை வந்து அனுபவிக்க போகிறார் என்பது ஜோதிடத்தை காட்டும் போது அதை காப்பாற்ற வேண்டியது ஜோதிடனோட கடமை. அப்போ இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், ஜாதகம் பார்க்க வர வரவருக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கிய விஷயம் என்னென்னா, எனக்கு அவருக்கு யோகங்கள் இருக்கா யோகங்கள் இருக்கலையே முக்கியம் இல்லை. ஏன்னா அமெரி அமெரிக்கான்னு கூடிய ஒரு உயர்ந்த நாட்டில் போயிருக்காரு, அவர் பணமோ பொருளாதாரமோ லைஃப் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டா இருக்கார். இப்போ அவருக்கு வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் லைஃப்பில் எடுக்கக்கூடிய முடிவு. இந்த அமெரிக்கா வாழ்க்கையை எட்டு வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம கிடைக்குமா கிடைக்காதான் சொல்லிட்டு அமெரிக்கா வாழ்க்கையே வந்து துரோ தூக்கி போடுறது ரெடியாக இருக்காருன்னு சொல்லும்போது அப்போ அவருக்கு திடீர்னு ஒரு ஒரு உதயமாகுது, ஏன் ஜாதகம் பார்க்கக்கூடாது? அவர் உதயமாச்சா யாராவது சொன்னாங்களான்னு தெரியாது.
இன்றைக்கி அவர் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டுச்சு. அப்போ நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு வருஷத்தில் வந்து கிடச்சிரும். ஏன்னா அவர் ஜாதகத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர லக்னத்தில் பிறந்து பன்னெண்டில் வந்து சுக்கிரன் வந்துட்டு வர்கோத்தம் பெற்றிருக்காரு. அப்போ எந்த நோக்கத்துக்காக எதுக்காக போனாரோ அது அதை வந்து அடைவார். ஏன்னா இவர் அவருடைய ஜாதகத்தோட அமைப்பிலேயே லக்கணத்தில் வந்துட்டு சனி இருக்கார், லக்கணத்தஞ்சில் கேது இருக்கார், கலத்திரம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து இந்த சனி கேதுக்கு நடுவில் இருக்கார். அப்போ அவருடைய வாழ்க்கையில் வந்துட்டு மனைவி இந்த ஸ்தானம் அந்த ஒரு கா அந்த அந்த திருமண லைஃபுக்குள்ளே போக விடா முதல் பகுதியில் அவரால் லைஃப்பில் போக முடியாது. லேட்டாக தான் போக முடியும். லேட்டாக தான் அந்த திருமணம் இந்த ஒரு கான்செப்டுக்குள்ளேயே போக முடியும் என்பது வந்து அவருடைய ஜாதகத்தை விதி. அப்போ அவருடைய ஜாதகத்தோட அமைப்புப்படி நம்ம பார்க்கும்போது பிறக்கும் பொழுதே சந்திரனுக்கும் கேதுக்கும் நடுவில் வந்து கலத்திராதிபதி. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கு குரு இருக்கார் ஜாதகத்தில். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் இடத்துல குரு வந்து அந்த குரு இருக்கக்கூடிய வீடு, அதாவது மூணாம் அதிபதி குரு, பன்னெண்டாம் அதிபதி, அதாவது விசாவாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் அவர் குரு தான் அவர் ஜாதகத்தில். அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அங்கே கரெக்டாக அங்கே கேது இருக்கார். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவரோட லைஃப்பில் வந்து இது வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்கிற மாரி இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, இது இல்லை, இது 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 வாழ்க்கை கிடையாது, அமெரிக்கா இருக்கிறது வாழ்க்கை கிடையாதுன்னு நம்பி ஒரு பெண்ணுக்காக அவர் போகலான்னு முடிவு பண்ண பண்ணுறாரு. அவருடைய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் வந்து அவரை காப்பாற்றப்படுகிறார். அப்போ நான் மட்டும் கடைசியாக நான் கேட்டேன், எனக்கு சரி ஓகே எனக்கு வந்துட்டு க்ரீன் கார்டு கிடச்சிருமா அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட நீங்கள் பேச வர்றதுக்கு முன்னாடி பால் குடிச்சிருப்பீங்க, இல்லாத மில்க் ஏதாவது எடுத்து கொடுத்துருப்பீங்கன்னு சொன்னேன். எக்ஸாக்டாக என்கிட்ட பேச வரதுக்கு முன்னாடி, ஏன்னா ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் வேலை செய்யார், அவர் ஃப்ரெண்டு தான் என்ன பேசிட்டு இருக்காரு, அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்ற அவர் என்னை கூப்பிட்றதுக்கு நான் முன்னாடி அதை வரேன்னு சொல்லிட்டு ஒரு மில்க் பாட்டில், ஒரு லிட்டரு மில்க் பாட்டில் எடுத்து கொடுத்துட்டு தான் என்கிட்ட வந்திருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு வந்து அவருடைய சுக்கிரன் வந்து வர்க்கோத்தம் பெற்ற சுக்கிரன் அவருக்கு க்ரீன் கார்டு பெற்று கொடுத்துரும். இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை வந்துட்டு அவர் ரொம்ப அழகாக தப்பித்து ஆக வேண்டும். அவருடைய நல்ல நேரம் என்கிட்ட ஜாதகம் பார்த்தது மட்டும்தான். இப்போ வந்து அவர் தப்பிச்சிட்டார். அந்த லவ் பண்ணுற பொண்ணை பற்றியும் கொஞ்சம் கவனமாக இருங்க, விசாரிங்க. அந்த பொண்ணு விஷயத்தில் நிறையா வந்து உங்களை மறைக்குது, ஒரு ஸ்டடியான பொண்ணு இல்லை, உங்களை முதுகில் குத்திட்டு போயிடும் என்று சொன்னேன். அவரும் சரிங்க, நான் வந்து அடுத்த ஜூனுக்கு அப்புறம் அந்த பொண்ணை திருமணம் பண்ணலாமா வேணாம் என்பதை முடிவு செய்கிறேன் என்று சொன்னார். ஒரு ஜோதிடத்தால் ஒருவருடைய வாழ்க்கை கிட்ட பன்னெண்டு வருஷம் போராட்ட வாழ்க்கை வந்து வெற்றியுடைய கிட்டக வரும் பொழுது அவருடைய மனமும் புத்தியும் மாறிச்சு. ஜோதிடத்தால் காப்பாற்றப்பட்டார். நன்றி.